வணக்கம் நேர்களே. 20ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, அவதானம் தேவை. மனதிலே வீண் பயங்கள் ஏற்படும். உங்களை பற்றி உங்களுக்குள்ளே தன்னம்பிக்கை குறைவாக காணப்படும். எனவே இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் அதிகம் தேவையான நாள். தைரியமாக செயலாற்றுங்கள். எல்லா காரியத்திலும் வெற்றி காண்பீர்கள். இடபராசி நேர்களே, குதூகலம் அதிகரித்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் தாமதங்களை உணர்வீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். திடீர் முடிவுகளை தவிர்ப்பதால் நன்மை உண்டு. எல்லா விடயத்திலும் அவதானமாக செயலாற்றுவீர்களானால் வெற்றியான நாளாக அமையும். மிதுனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மையான நாளாக இருக்கிறது. அதிக முயற்சி தேவை. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். வண்டி வாகன அதிர்ஷ்டமும் உண்டு. பெரியோர் இடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். எனவே தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தாய் வழி உறவுகளில் வீண் கவலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக அமையும். சிம்மராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் அதிக முயற்சி தேவை. பெரிய எதிர்பார்ப்புகளை தவிர்த்து விடுங்கள். திடீர் பிரயாணங்களால் நன்மைகள் உண்டு. இரவு பயணம் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை உணருங்கள். அவதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டும். கன்னிராசி நேர்களே, வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். புதிய நபர்களுடன் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். சட்ட சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனினும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. தூரெடுத்த செய்தி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. துளாராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உருவாகும். தொழில் ரீதியில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். சமூகத்தில் செல்வாக்கு உயரும். இன்றைய நாள் உங்களுக்கு பலவிதமான வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். விருச்சிகராசி நேர்களை, தடைகள் விலகி தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறையும். புதிய முயற்சியுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். எனவே வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறையும். உறவினரிடத்தே மதிப்பு மரியாதை உயரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவுக்கான சூழலும் உருவாகும். எனவே இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் நன்மை மிகுந்த நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து முரண்பாடு மறையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு பல வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமையும். எனவே குதூகலத்துக்கு குறைவில்லாத நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாள் இந்நாள். கும்பராசி நேர்களே, கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் செயலாற்றலாம். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரியோர் உதவிகள் தக்க சமயத்தில் கிட்டும். தூரெடுத்த செய்தியும் மகிழ்ச்சியை தரும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமைகிறது. மீனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. உங்களுக்குள்ள தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை நிச்சயம் காப்பாற்றுவீர்கள். சமூகத்தில் இருந்த மதிப்பு மேலும் உயரும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள்.